விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீங்கள் விற்பனை வந்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் செங்கல் அறுக்கும் இயந்திரம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2024 மாடலுங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா John Deere 5042 diesel engine வண்டிங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆர்சி புக் கரண்டில் இருக்குங்க, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, டேக்ஸ் மட்டும் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, double clutch வண்டிங்க. வண்டி கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% தெளிவாகவே இருக்கும். ஏன்னா வண்டி பார்த்தீங்கன்னா உழவே ஓட்டலைங்க. வண்டி பார்த்தீங்கன்னா செங்கல் இருக்க இயந்திரத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. உழவெல்லாம் எதுவுமே ஓட்டலைங்க. வண்டி தெளிவாக இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் பக்காவாக வச்சுருக்காங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பம்பரு, ஊக் பெட்டு எல்லாமே கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல் இருக்கும் இயந்திரமும் வண்டி கூட கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சின்னா நம்ம சேனலோட 4 பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சீமசனம் தாலுக்கா குணமங்கலம் S100ங்கிற கிராமத்தில் தாங்க இந்த வண்டி விற்பனைக்கு இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 6,80,000 ரூபா கேட்டிருக்கு அப்படிங்க.
சைடாவே இருக்கு.
வண்டிக்கு மட்டும். கல்லறுக்கும் இயந்திரத்துக்கு 2 லட்ச ரூபா கேட்டிருக்கு அப்படிங்க.
ஆ இல்லை இப்போ.
இது ரெண்டுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க.
ஏய், சைடாக ஷேக் பண்ணா.
ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் செங்கல் இருக்கும் இயந்திரம் தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. செங்கல் இருக்க இயந்திரமும் பார்த்தீங்கன்னா 2024 மாடலில் தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. ரன்னிங் கண்டிஷனில் பக்காவாக இருக்குங்க. குறைந்த மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து உங்களுக்கு செங்கல் உற்பத்தி பண்ணுறதுக்கு இந்த இயந்திரம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சைடாக வை, அப்படியே ஒன்றும் இல்லை.
சொந்தமாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக இந்த இயந்திரம் வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. இந்த இயந்திரம் மட்டும் தனியாக வேணுனாலும் கொடுத்துட்றாங்க. இல்லை வண்டி கூட செட்டாக வேணும்னாலும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. வண்டி மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வண்டி மட்டும் தனியாக கொடுத்துட்றாங்க. ஜாண்டியர் டிராக்டர் மட்டும் தனியாக வேணும்னாலும் கொடுத்துட்றாங்க. இல்லை இந்த இயந்திரம் செங்கல்ல இருக்க இயந்திரமும் வேணும் அப்படின்னாலும் செட்டோடையும் கொடுத்துட்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் செங்கல் இருக்கும் இயந்திரம் தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.